ஏன்னா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் பூரா திரும்ப நடிக்க வந்துருச்சு அவ்வளவு பேரும். அப்படி vijay நடிக்க வந்துருவாரு. தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, எங்களுடைய ஒரே எதிரி திமுக தானே பாருங்க. அதை முத முதல்ல சொன்னது காமராஜர். vijay அவர்கள் சொல்றாரு, என் கட்சிக்காரர்களை யாருமே நான் பார்க்க முடியல, பெரிய தடையா இருக்காங்க. அப்படி நீங்க முதல்ல உங்க வீட்டை விட்டு வெளியே வாங்க, அவ்வளவு பெரிய காம்பவுண்ட் கட்டினா எப்படி கட்சிக்காரன் பார்ப்பான்? கூட்டணி பேச்சுவார்த்தை கார் மாறி கார் போய் ரகசியமா பேசிட்டு வந்து, இல்லையே நாங்கள் சும்மா தான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி முடிச்சா அங்கிருந்து அமித்ஷா வந்து இல்லை கூட்டணி தான் பேசுவாங்கிறார் அவர். இவர் சும்மா தான் போயிட்டு வந்தார் இவர். எனக்கெல்லாம் வருத்தம் என்னன்னா, annamalai மாத்திர போறாங்க, ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே காமெடி அவர் தான், அவரை மாத்திட்டா என்ன செய்யுது அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னா, விடுறா அந்த கட்டில் எல்லா கட்டும் ஜோக்கர் தான், யாரு வந்தாலும் காமெடியா தான் இருக்குது, என்ன இருக்கு அப்படின்னு. நான் நினைச்சேன், சரி குறைஞ்சபட்சம் நம்ம கவிஞர் வித்தை கவிஞர் விஜயாவது பேர் சொல்லுவார்னு நினைச்சேன். vijay சொன்ன பேர் எந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். முத முதல்ல vijay சொன்ன பேரு vijay. எது vijay எதுக்கு யோசிக்கிறதுனா, சரி என்னன்னு தெரியல, ஒருவேளை நாளை பின்ன மறுபடியும் பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டாங்கன்னா மறுபடியும் கண்டிப்பா நடிக்க வர போறாரு. நடிக்க வந்தா பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டாங்கன்னா இப்பவே போட்டு கெடுத்துட வேண்டாங்க அப்படின்னு. ஏன்னா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் பூரா திரும்ப நடிக்க வந்துருச்சு அவ்வளவு பேரும். அப்படி vijay நடிக்க வந்துருவாரு. எனக்கு வந்து இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து கோவையில கோவையில திருச்சியில ஒரு மிகப்பெரிய நூலகம் கட்டி அந்த உலகத்தரம் வாய்ந்த நூலகத்துக்கு காமராஜ் அவர்கள் பெயரை வைப்பேன்னு சொல்லும் பொழுது நான் பெரிதும் மகிழ்ந்தேன். ஏன்னா நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ்நாட்டில் நூலகம் கட்டுறோம். நூலகம் கட்டும்போது அண்ணா பேர் ஒன்று வச்சாச்சு சென்னையில், அதை விட சிறப்பாக மதுரையில் நூலகம் கட்டி கலைஞர் பேர் வச்சாச்சு, கோவையில் நூலகத்துக்கு பெரியார் பேர் வச்சிருக்கு. இப்ப மூணு பெரும் தலைவர்கள் திராவிட தலைவர்கள் பேர் வச்சாச்சு. நாலாவது யார் பேர் வைக்கணும்? என்ன திராவிட கட்சியில் தலைவர்களே இல்லையா? பேரை வைக்க முடியாதா? எதற்காக வந்து காமராஜன் பேர் வைக்கிறோம்? ஏன்னா முந்தா நாள் vijay சொன்னார்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, எங்களுடைய ஒரே எதிரி திமுக தானே பாருங்க. அதை முத முதல்ல சொன்னது காமராஜர். முத முதல்ல காமராஜர் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சட்டசபையில் சொன்னா எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான். அப்ப நம்மளை யாரு மிகச்சிறந்த எதிரியாக நினைத்தார்களோ அவர்கள் பெயரையும் வைத்து மகிழ்ற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். வாங்க, நீங்க தானே எதிரி, நீங்க உங்க பேரை வைக்கிறோம், உலகத்துக்கு நூலகம் உங்க பேரை வைக்கிறோம்னு. எல்லோரையும் யாரெல்லாம் வந்து திமுக தான் ஒரே எதிரின்னு சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் வரிசையாக கடந்த எழுபது ஆண்டு காலமாக எழுபத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்துக் கொண்டே வருகிறது. அப்படின்னா அவரை போய் ஒரு அழைப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக தான் பார்க்க போறேன் நான், வேற ஒன்றும் செய்தி இல்லை. அந்த அழைப்பில் கொடுக்க போன அந்த அறைக்குள்ள திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கட்சிக்காரர்கள் உடனிருந்து அவர்களோட செய்தி கொடுத்தேன். அப்போ ஒருத்தர் தினசரி கட்சிக்காரர்களை பார்க்க முடியும், கட்சிக்காரர்கள் இருக்க முடியும் இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்முடைய நடிகர் vijay அவர்கள் சொல்றாரு, என் கட்சிக்காரர்களை யாருமே நான் பார்க்க முடியல, பெரிய தடையா இருக்காங்க. அப்படி நீங்க முதல்ல உங்க வீட்டை விட்டு வெளியே வாங்க, அவ்வளவு பெரிய காம்பவுண்ட் கட்டினா எப்படி கட்சிக்காரன் பார்ப்பான்?
தேர்தலை நோக்கி எல்லாரும் பரபரப்பாக பேசி கூட்டணி பேச்சுவார்த்தை கார் மாறி கார் போய் ரகசியமாக பேசிட்டு வந்து இல்லையே நாங்கள் சும்மா தான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி முடிச்சா அங்கேருந்து அமித்ஷா வந்து இல்லை கூட்டணி தான் பேசுவாங்கிறார் அவர். இவர் சும்மா தான் போயிட்டு வந்தார் இவர். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அவர் தாமரைக்கு தண்ணி ஊத்துற புது ஆள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் வருத்தம் என்னன்னா annamalai மாத்திர போறாங்க. ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே காமெடி அவர் தான். அவரை மாத்திட்டா என்ன செய்யுது அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னா, விடுறா அந்த கட்டில் எல்லா கட்டும் ஜோக்கர் தான், யாரு வந்தாலும் காமெடியாக தான் இருக்குது, என்ன இருக்கு அப்படின்னு. இந்த நேரத்தில் நம்முடைய நடிகர் vijay போல vijay அரசியலுக்கு வருவதை நான் வெகுவாக வரவேற்கிறேன். எல்லாருமே வரணும். என்ன நல்ல விஷயத்தானே வர்றாங்க இல்லையா? நல்ல விஷயத்தானே வர்றீங்க, நல்லா வாங்க, எல்லாருமே வரலாம். இங்கே கட்டத்தை விழுந்துருக்கு, யார் வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் வரும்பொழுது என்ன சொல்றீங்கிறது ரொம்ப முக்கியம். vijay அவர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்துக்கிட்டு அவருடைய கட்சியை சேர்ந்த பெண்கள் ரெண்டு பேரை விட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஆயிரம் ரூபாயில என்ன பயன் அப்படின்னு கேட்குது ஒரு பொண்ணு. அதை vijay ஆமோதிக்கிறாரான்னு எனக்கு தெரியணும். முதல்ல vijay பேசும்போது சொல்லணும்ல, பேசுன தங்கச்சி என் கருத்து தான் பேசுனுச்சுன்னு. அண்ணா வாங்கண்ணா அண்ணா வாங்கண்ணாங்கிற அங்கே தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அண்ணா, எந்த அண்ணானா அறிஞர் அண்ணா மட்டும் தான் எனக்கு தெரியும். அவர் சொன்னதுல நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இப்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணாங்கிறீங்களா? நம்ம vijay கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் கல்லூரியில் படிக்கிற பொண்ணுங்களுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறமே வேண்டாமா? அது நீங்க ஆதரிக்கிறதே இல்லையா? எஸ்ஆர் சொல்லணும்ல, சும்மா எதிர் பொம்பளை பிள்ளை பேசக்கூடாதுல்ல. அப்ப இதை போன்ற விஷயங்களை என்ன நலன் பேசுகிறது எதிர்த்து வருகிற கட்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.